ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில வரக்கூடிய பௌர்ணமி அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு உருவாகி இருக்கு. பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறதே நல்ல நாள் தான். முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாள் காட்டியை பார்த்தோ இது நல்ல நாள், இது பௌர்ணமி, இது அமாவாசை அப்படின்னா வந்து சொன்னதே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு யூகம்தான். நம்மளோடு வாழ்ந்த முன்னோர்கள் எல்லாருமே உணர்வின் மூலமாகவே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் காலத்தில் நம்ம இருக்கோம். ஸோ பௌர்ணமி நாளெல்லாம் நம்ம மறந்தே போயிட்டோம். அந்த காலத்தெல்லாம் வந்து நினைக்கிறதே கிடையாது. அந்த காலத்தை நம்ம கவனத்தில் வச்சுக்கிறதும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஆனால் இது மாதிரியான நல்ல நாட்கள் வரும் பொழுது நிறைய விஷயங்கள் நமக்கு மாற்றங்களை கொடுக்கும். பௌர்ணமி நாளுக்கு அப்படின்னு நிறைய மகத்துவம் இருக்குது. அந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்கிறதோ தான தர்மங்கள் செய்கிறதோ நமக்கு பல்மடங்கு புண்ணியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வரிசையில் வரக்கூடிய பௌர்ணமியை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாற்றங்களையும் தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு நாள். அந்த நாளில் நிலவு பார்த்தீங்கன்னா நம்மளை கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப பிரகாசமாக வந்து காட்சி கொடுக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையோ சரி, எந்த ஒரு பொருளையோ சரி, நீங்கள் அதை பார்க்குறீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா ஈர்க்கப்படுறது வந்து முக்கியமான விஷயந்தான். ஸோ நிலவும் அப்படிதான் நம்ம சுண்டி இழுக்கக்கூடிய அளவுக்கு வந்து சூப்பராக வந்து பிரகாசமாக இருக்கும். அதே சமயத்தில் நம்மளை உள்வாங்கக்கூடிய தன்மையும் வந்து அதிகரிக்க செய்யும். இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் பௌர்ணமியில் நீங்கள் தியானம் செய்கிறப்போ உங்களுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய சக்தியை விட இன்னுமே வந்து அதிகமான சக்தியானது கிடைக்கும். அந்த சக்தி வந்து உயரும். அதோடைய விழிப்புணர்வை வந்து நீங்கள் வந்து ஆழமாக வந்து கவனிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நிலையானது உருவாகும். இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீக ரீதியாக ஆன்மீக பாதையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த நாள் ரொம்பவே முக்கியமான நாள். இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பொழுதும் இல்லை ஒவ்வொரு நாளுக்கு வரும் பொழுதுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தாங்க. ஸோ இந்த முறை அக்டோபர் 6 திங்கட்கிழமை அன்னைக்கு உருவாகி இருக்கு. ஸோ திங்கள் அப்படின்னாலே சந்திரன் தான். ஸோ இந்த சந்திர பகவானுக்கு உரிய நாளில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியில மறக்காம எல்லாரும் சிவாலயம் போங்க. சிவாலயத்துக்கு போய் நீங்கள் தரிசனம் செய்யும் பொழுது சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ எம்பெருமானுடைய ஆசீர்வாதம் எப்போ யாருக்கு கிடைக்குதோ அப்போ அவங்களுடைய கர்மாக்களானது அழிக்கப்படும். கர்மாக்கள் அழியும் பொழுது நம்ம உங்களுடைய பாவ புண்ணியங்கள் எல்லாமே வந்து கழிஞ்சு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியில் சந்திரனை வழிபாடுகள் செய்கிறதன் மூலமாக உங்களுக்கு மனசுக்கு அமைதி கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். மேலும் இந்த நாளில் விரதம் இருக்கிறதுனால உடலுக்கும் ஆரோக்கியமானது கிடைக்கும். நிறைய விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். கூடவே புண்ணிய நதிகள் இந்த நாளில் நீராடி நீங்கள் தானம் செஞ்சீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான நல்ல செயல்களுமே உங்களுடைய பாவங்களை வந்து குறைச்சி தான் கொடுக்கும். இது மாதிரியான நிறைய விஷயங்களை இந்த பௌர்ணமி வழிபாடுகளானது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பௌர்ணமி நாளில் இன்னொரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டியது அப்படின்னா, இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாடு. பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே சிவபெருமான் எம்பெருமானுடைய திருவண்ணாமலையில் வீற்றிருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் தான் எல்லாருக்கும் நினைவுக்கு வரும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த மலை பாதையை நம்ம சுற்றி வருவதை கிரிவல பாதை அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரிவல பாதையை நம்ம வலம் வருவது ரொம்ப விசேஷமானது. ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் பௌர்ணமியில் கிரிவலம் போயிட்டு வந்திருக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரிவலம் போகிறதுனால நிறைய நன்மைகள் வந்து ஏற்படும். ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய நீங்கள் எப்போதுமே பார்ப்பதற்கு அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நிறைய விஷயங்களுக்காக பல்வேறு விதமான போராட்டங்களை தாண்டி இப்போது ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் உருவாகிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் சோதனைகள் இருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்களில் அது எல்லாமே உங்களுக்கு இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகக்கூடிய ஒரு அற்புதமான கிரக மாற்றங்கள் தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் உருவாகி இருக்கு. ஸோ இந்த நாளுக்காக தான் இவ்வளவு நாளாக காத்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுக்கு அப்படி ஒரு சிறப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உருவாகக்கூடிய கிரக மாற்றங்களானது பல்வேறு விதமான தடைகளை எல்லாம் நீங்கள் கடந்து வரக்கூடிய ஒரு நிலையை கொடுக்குதுங்க. இந்த தடைகளை தாண்டி நீங்கள் சாதிக்க வேண்டிய சூழ்நிலைகளை வந்து உருவாக்கி கொடுக்க போகுது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதில் நீங்கள் தயக்கத்தை காட்டாமல் தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலமாக நிறைய வெற்றிகளை நீங்கள் வந்து பார்க்கலாம். எவ்வளவுதான் உங்களுக்கு வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் மட்டும் பொறுமையாக வந்து செயல்படுங்க. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றங்களை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உணர ஆரம்பிக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஒரு காலத்திற்காக தான் காத்திருந்தீங்க அப்படின்னே சொல்லணும். நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் யாரையும் அவ்வளவு சீக்கிரமாக வந்து பகச்சிக்க கூடாது. நீங்கள் யாருக்கிட்ட எல்லாம் பகைமையை காட்டுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு திரும்ப வந்து பிரச்சனைகளாக வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த நாளில் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் நீங்கள் யாரையும் வந்து பகச்சிட்டிங்க அப்படின்னா எதிர்பார்த்த லாபம் வந்து உங்கள் கைக்கு வந்து வராமல் போயிடும். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து வர வேண்டிய விஷயம் உங்களுக்கு இருக்குது, அவங்களால ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதை எல்லாமே நீங்கள் அடையணும்னா கண்டிப்பாக பொறுமையாக தான் இருந்தாகணும். பொறுமையை இழந்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு தோல்விகளானது வர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு கடந்த ஒரு சில வருடங்களோட ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே போதும், ஒவ்வொரு மாதமுமே எதிர்பார்ப்புகளோட தான் வந்து பிறந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த மாதத்துலையாவது மாற்றங்கள் நிகழுமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்பார்க்குறீங்க. ஸோ இன்னும் ஒரு சில நாட்களில் குரு வேற அதிசார பயிற்சியாக போகிறாரு.
இந்த குருவினுடைய அதிசார பயிற்சியானது உங்களுக்கு நிறைய வகையில் மாற்றங்களை கொடுக்க இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றத்தினுடைய அடிப்படையில் நிதி நிலைமை கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதாவது தேவையான நேரத்துக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு கையில் எதுவும் பணம் இல்லாமல் போகலாம். இல்லைன்னா அதிகப்படியான செலவுகளை நீங்கள் செய்துட்டு இருக்கலாம். வரவேண்டிய தொகை வராமல் இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் யாருக்காவது கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான நிதி ரீதியான பிரச்சனைகளை தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க ஒவ்வொரு நாளும். இல்லைன்னா உங்களுக்கு சரியான வேலை கூட இல்லாமல் இருக்கும். வேலை செய்தாலுமே கூட அதற்குரிய சம்பளம் கைக்கு வராமல் இருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகளானது நிதி நிலையில் வந்து ஏற்படும். இதனால் உங்களால் எந்த ஒரு விஷயத்துலையுமே சரியாக வந்து கவனம் செலுத்த முடியாமல் இருக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து மோசமாக இருக்கிறதுனால பெருசாக செலவுகள் எதுவும் செய்ய வேண்டாம். பெரிய விதமான பிளானும் கூட எதுவும் பண்ணிக்க வேணாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை சமாளிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதனாலேயே வந்து கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கத்தான் செய்யும். இந்த மாதிரி நிதி ரீதியான பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கு கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களை பௌர்ணமியில் நீங்கள் கிரிவலம் போங்க. கிரிவலம் போக முடியாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போய் சிவபெருமான தரிசனம் செய்துட்டு அந்த ஆலயத்தை நீங்கள் வலம் வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய நிதி ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகும். ஒருவேளை இன்னைக்கு இந்த பதிவு நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து பாக்கியசாலிகள் தான். இன்றைக்கி வந்து சனி பிரதோஷம். கண்டிப்பாக சனி பிரதோஷ நாளில் நீங்கள் ஆலயங்களுக்கு போய் வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக வந்து தீர்ந்து போகும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆலயத்துக்கு போய் உங்களால் முடிந்த பொருட்களை, அபிஷேக பொருட்களை சிவபெருமானுக்காக வாங்கி கொடுங்க. இதன் மூலமாக பல்வேறு விதமான கர்மாக்களானது அளிக்கப்படும். மேலும் இந்த நாளில் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கூடுதலாக கவனம் வந்து செலுத்த வேண்டி இருக்கும். ஏன்னா நிறைய பிரச்சனைகளானது ஆரோக்கிய ரீதியாக ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து உருவாக இருக்குது. அதை நீங்கள் சரி செய்துக்கோங்க. இல்லைன்னா அதன் மூலமாக இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு உருவாகலாம். ஆரோக்கியத்தில் எப்போதுமே வந்து எந்த வகையிலையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. மேலும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டு எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க. இது மாதிரி நிறைய பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக கடந்து வரக்கூடிய ஒரு நேரமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதிக்குள்ளே நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நடந்துடும். ஸோ கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கு மனக்கவலைகள் அப்படின்றது இருந்துகிட்டே தானே இருக்குது. இந்த மனக்கவலைகள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கு பிடித்தமான இஷ்டமான அம்மனை வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக நிறைய குழப்பங்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். இந்த பதிவு ரிஷபராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
இன்று ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான பரிகாரத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்தீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்களையும் கண்டிப்பாக வந்து அடைய முடியும். எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்து மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் இனிமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.